உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இந்த பாடல் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதில் நவகிரகங்களுடைய பேர் பூரா வருது பாருங்க. ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே. பாம்பிரண்டு என்னது? ராகு கேது. இதை இத்தனையும் இந்த பாடலில் வாரதுனால இந்த ஒரு பாட்டை நீங்கள் பாடினாலே கோளறு பதிகம் பாடின புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இது ஞானசம்பந்த சுவாமிகள் பாடினது. தவறாமல் இந்த ஒரு பாடலையாவது நீங்கள் தினம் பாடுங்க. பாடுவீங்களா? வணக்கம் ரமேஷ். எப்போதும் பூஜையில் நம்ம ஒரு தேவாரம் சொல்லணும். அதுக்கு நீங்கள் இந்த கோளறு பதிகம் சொன்னால் ரொம்ப நல்லது. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்க செய்து. நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம். காலை வணக்கம். மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே பொன்னார் மேனியனே. இப்படி ஒரு தேவாரத்தை நீங்கள் பூஜையில் சொல்லதுக்கு பழகிக்கோங்க. கண்டிப்பாக தேவாரம் பாடி தான் பூஜையை நீங்கள் முடிக்கணும். அதுபோல் கிணு கிணு கிணுன்னு மணி அடித்து தான் பூஜை பண்ணணும். நம்ம மணி அடித்து பூஜை பண்ணால் தான் சுவாமிக்கு அது கேட்கும். அதனால் எப்பவும் மணி அடித்து பூஜை பண்ணுங்க. செய்வீங்களா?
நீயே கதி ஈஸ்வரி சிவகாமி தயா பாதரி எனக்கு நீ. தனலக்ஷ்மி இப்படி ரிப்பேர் வர காரணம், நீங்கள் சனிக்கிழமை தோறும் இவ்வளவு எள்ளை பொட்டலமாக மடித்து சனீஸ்வரர் பாதத்தில் கொண்டு வைக்கணும். ஒன்றா செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கைக்கு போய் ராகு நேரத்தில் எலுமிச்சம்பழ விளக்கு போடணும். உங்கள் ஜெராக்ஸ் கடை பேர் சொல்லி துர்க்கைக்கு அர்ச்சனை பண்ணணும். செய்வீங்களா? செய்தால் தொழில் சிறப்பாக நடக்கும். அதோட செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிட்டு 3 நெய் தீபம் போடணும். தொழில் நல்லா நடக்கும். மீனம் ரேவதி நட்சத்திரம் 15 6 10 20 28 2 30 33 3 3 6 சுக்கிரன். நீங்கள் ரேவதி பாலசுப்ரமணியம் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு போய் 3 நெய் தீபம் போட்டு ஒரு தாமரை புஷ்பம் வாங்கி பாதத்தில் செலுத்தணும். செய்துக்கிட்டே வர வர இந்த நட்சத்திரக்காரங்க நல்லா இருப்பாங்க. ஆமாம், தேவாரம் கரெக்டு. ஆமாம், ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் 3 பேரும் பாடினது தேவாரம். மாணிக்கவாச சுவாமிகள் பாடினது திருவாசகம். வள்ளலார் பாடினது திரு அருட்பா.